Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நகை கடையிலையும் ட்ரெஸ்ஸு கடையிலையும் கொடுக்குற இந்த மாதிரி பர்ஸு ஹேண்ட்பேக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து அதில் மேலே இருக்கிற அந்த லெட்டர்ஸ் வந்துட்டு அவங்க கடை நேம் போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதை எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், பர்ஸு ரொம்பவே அழகாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த கடை நேம் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே நல்ல நல்ல பேக்கெல்லாம் அப்படியே நம்ம வச்சுருப்போம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். ஒருவேளை அதை யூஸ் பண்ணலைன்னா எப்படி நம்ம வீட்டில் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் யூஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சிக்ஸ் டிப்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து சார்ஜருக்கு மேலே இந்த மாதிரி குட்டி ஹேண்ட்பேக்கை வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து இது வந்து சார்ஜர் போடும் போது நம்மளுக்கு பக்கத்தில் ஸ்டாண்டோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்று வைக்கிறதுக்கு நம்ம ஃபோனை வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிற பட்சத்தில் சார்ஜர் போட்டு விட்டுட்டு நம்ம வந்து ஃபோனை வந்து அந்த பேக்குள்ளேயே நம்ம வந்து உள்ளே வச்சு விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். இப்போ அதே பேக்கையே நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஊக்கோ இல்லை ஒரு ஆணிலையோ நீங்கள் வந்து மாட்டி வச்சுட்டு இந்த மாதிரி சீப்பு நம்மக்கிட்ட இருக்க சீப்ஸ் எல்லாம் கூட நம்ம வந்து அதுக்குள்ளே வச்சு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த முன்னாடி ஜிப் இருக்குது பார்த்தீங்களா, குட்டி ஜிப்பு, அந்த ஜிப்பில் ஜிப்பு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க பிந்திஸ்லாம் நிறையா நம்ம வச்சுருப்போம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அந்த பிந்திஸ்லாம் நம்ம வந்து இப்படி வச்சு விட்டுட்டோம்னா நம்ம ஒரே இடத்துலையே நம்ம நீட்டாக ரெண்டையும் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு ஏதாச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கிட்டா நல்லாயிருக்குங்கிற மாதிரி அக்சசரிஸ் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். இப்போ இந்த பேக்கையே வேறு எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அப்படியே கொண்டு போய் பாத்ரூமில் வந்துட்டு மாட்டி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் பேஸ்ட்டு, நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட ப்ரஷ்ஷும் வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து ஆணி அடிக்க முடியாதுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஊக்கு வந்துட்டு வாங்கி மாட்டி கூட டோரில் ஒட்டி கூட இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் இருக்க ஜிப்பில் வந்து இந்த மாதிரி நமக்கு வந்து யூஸ் பண்ணுற ஷாம்பூஸ்லாம் இந்த மாதிரி வந்துட்டு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி உள்ளே வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நீட்டாக வந்து ஒரே இடத்துலையே வந்து ஆர்கனைஸ் ஆன மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்ற போது இந்த மாதிரி பாட்டிலில் டப்பாவில் வாங்குற மாதிரி இருக்கும் ஷாம்பு ஒவ்வொரு டைமாக, அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி உள்ளே வச்சு கூட நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பெரிய ஹேண்ட்பேக் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இது வந்து நீங்கள் வெளியே கொண்டு போய் யூஸ் பண்ண முடியல, சங்கட்டமாக இருக்குன்ற பட்சத்தில் கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வீட்லேயே நம்ம வந்து இப்போ ரெயின் சீசன் வந்து போயிடுச்சு. இப்போ இந்த கொடையெல்லாம் நம்மளுக்கு வந்து இனிமேல் வந்துட்டு மறுபடியும் ரெயின் சீசனில் தான் யூஸ் ஆகும். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த கொடையெல்லாம் கூட இதுக்குள்ளே போட்டு வச்சு நம்ம வந்து அழகாக வந்து ஒரு ஆணியில் வந்து மாட்டி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நீட்டாக நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து அது பாட்டுக்கு ஒரு இடத்துல மாட்டி ஒரு தொங்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். சும்மாவே வச்சுருக்கிற பேக்கை வந்து நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் கூட பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். இப்போ அந்த பேக்லேயே வந்து இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ஃபைல்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸு, சர்டிஃபிகேட்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து வச்சுருப்போம். அது வந்து ஃபைலில் போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி ஃபைலெல்லாம் இந்த பேகுக்குள்ளே போட்டு வச்சு கூட நம்ம வந்து ஒரு ஆணியில் வந்து மாட்டி விட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவைங்கும் போது தேவைங்க ப ஃபைலை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படியும் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி குட்டி பர்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம பேட்ஸ்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேடு கூட உள்ளே வச்சு நம்ம வெளியே போகிற டைமில் நம்ம வந்து பீரியட்ஸாக இருக்கும் போது இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேண்ட்பேக்கில் நம்ம அப்படியே வைக்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு வச்சோம்னா யாராச்சும் பேக் வந்துட்டு எடுத்தால் கூட விசிபிளாக யாருக்கும் தெரியாது, சும்மா ஒரு பர்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் இருக்க நேமை டூ டைப்ஸாக நம்ம வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இந்த மாதிரி நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்லேயும் இருக்கும், இன்னொரு டைப்பில் லிக்விட் டைப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விதமாக வந்து இந்த டெட்டாலை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சு எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது மட்டும் நம்ம எடுத்துக்கலாம், ஒரு காட்டன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து லிக்விட் டைப்பில் வச்சுருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு காட்டன் அந்த மாதிரி துணி எடுத்தோ இல்லை வந்து காட்டன் எடுத்தோ நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக அதில் ஊற்றிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல வந்து நேமோ அந்த இதுவோ இருக்குதோ லோகோவோ இருக்கோ அந்த இடத்துல நம்ம தேய்ச்சி விடலாம். நம்ம வந்து இப்போ தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லாவே அதில் வந்துட்டு கலர் வந்து கொஞ்சம் மங்கலாக வந்துருச்சு, கொஞ்சம் லைட்டாக கலர் போகிற மாதிரி தெரியுது. இப்போ வந்து நம்ம அப்படியே நல்லாவே தேய்ச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு போயிடுச்சு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எப்படி தேய்க்கிறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறத அந்த இடத்துலையே வந்துட்டு அந்த தேய்ச்சதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த இது வரும் பார்த்திங்களா, சாயம் மாதிரி வரும்ல, அதை வந்து அந்த இடத்துலையே இது பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகாத மாதிரி, அந்த லெட்டர் இல்லாத இடத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து நல்லா தேய்ச்சிக்கலாம். சைடில் வந்துட்டு என் பையனும் வந்துட்டு ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் ஒரு பர்ஸ் எடுத்து வச்சு தேய்ச்சிட்ருக்கிறான். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அந்த பேக்கில் இருக்கிறது எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த லெட்டர்ஸ்லாம் ரிமூவ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்லாவே நான் வந்துட்டு ரொம்பவே வந்து அழுத்தி தேய்க்க தேவையில்லை, நார்மலாக வந்து வச்சு நம்ம தேய்ச்சாவே போதும். நான் வந்து ஸ்பீட் மோட் வச்சதுனால உங்களுக்கு வந்து நான் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தெரியுது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஈர துணியை வந்து வச்சு தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு அதுக்கு மேலேயும் மறுபடியும் ஒரு இது எடுத்து நம்ம வந்து தொடச்சோம்னா நம்மளுக்கு நீட்டாகவே நல்லா ஒயிட்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருது. என் பையன் பண்ணதுமே நல்லாவே வந்துட்டு கிளியராக வந்துட்டு இது பண்ணிட்டான். என் பையனே பண்ணுறான்னா வந்து அது எந்த அளவுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். நம்மளுக்கு பாருங்கள் நீட்டாக க்ளீன் ஆகி வந்துருச்சு. இந்த பர்ஸும் வந்துருச்சு, அதே மாதிரி அந்த பேக்கும் வந்து நீட்டாக நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகி வந்துருச்சு. இப்போ வந்து டைப் நம்பர் டூ பார்க்கலாம். இப்போ இந்த பேக்கில் வந்து டெட்டாலை வச்சு எப்படி வந்து அதை ரிமூவ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இப்போ லைட்டாக வந்து டெட்டால் அந்த மூடியிலேயே நான் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இந்த மாதிரி காட்டன் அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் வந்துட்டு ஒரு கிளாத், வேஸ்ட் கிளாத் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதில் டிப் பண்ணி இந்த மாதிரி அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விடலாம்.
நான் வந்து இது யூஸ் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து எது வந்துட்டு பெஸ்ட்டுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து என் பையன் இன்னொரு பே இன்னொரு பர்ஸையும் எடுத்து வச்சு தேய்ச்சிட்ருக்கான். இது வந்து எதில் தேய்க்கிறான் பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து தேய்ச்சிட்ருக்கான் அவன். அவன் நீட்டாக வந்து டக்குன்னு வந்து க்ளீன் பண்ணிட்டான். இப்போ வந்து நான் இதில் வந்து தேய்ச்சிட்ருக்கேன். வந்து நல்லாவே வந்துட்டு அழுத்தி வந்துட்டு தேய்க்கும் போது தான் அது வந்து கொஞ்சம் போகுது. இப்படி நல்லா வந்து நான் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சும் நான் தேய்ச்சிக்கிட்டேன். நீங்கள் வந்து ப்ரஷ் அப்படி இல்லைன்னா ஸ்க்ரப் வச்சு கூட தேய்ச்சிக்கோங்க. நெயில் பாஸ் நெயில் பாலிஷ் ரிமூவர் இல்லைன்னா இந்த மாதிரி வீட்டில் இருக்க டெட்டால் வச்சு கூட நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுவும் வந்துட்டு நல்லாவே போயிடுது. பட் வந்து அதை விட வந்து இது கொஞ்சம் நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கிற மாதிரி தான் இருக்குது. அது வந்து கொஞ்சம் நல்லா ஈஸியாக வந்து போகிற மாதிரி இருக்குது. ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது அதுதான் நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஈஸியாக வந்து அதை வந்து ரிமூவ் ஆயிடுது. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த நாளையுமே நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. குட்டியாக இருக்க ரெண்டு பர்ஸ் ரெண்டுமே என் பையன் பண்ணான், மே பெருசு வந்து நான் பண்ணேன். நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பை.